தமிழ் வழி பாடத்திட்டத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் மாநில அளவில் பதினைந்தாவது இடமும் மாவட்ட அளவில் இரண்டாவது இடமும் பெற்ற டீக்கடை தொழிலாளியின் மகன் சென்னை மருத்துவக் கல்லூரியில் சீட் கிடைத்துள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கள்ளை கிராமத்தை சேர்ந்தவர் ராமசாமி சிறும்பாயி தம்பதியினர்களின் மகன் ஹரிஹரன். கள்ளை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்தும் கூடலூர் உடையாப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று மருத்துவ படிப்பிற்கு நீட் தேர்வு எழுதினார். போதிய மதிப்பெண் இல்லாததால் மருத்துவர் கனவு நினைவாகவில்லை. ஹரிஹரனின் அக்கா கனகவள்ளி கூடலூர் உடையாப்பட்டி அரசு பள்ளி ஆசிரியராக உள்ளார். அக்கா முயற்சியால் திருச்சி தனியார் மையத்தில் நீட் தேர்வு படித்து நடந்து முடிந்த நீட் தேர்வில் தமிழ் வழி பாடத்திட்டத்தின் கீழ் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் அறுநூத்தி இருபத்தி ஏழு மதிப்பெண்களை பெற்று மாநில அளவில் பதினைந்து இடமும் மாவட்ட அளவில் இரண்டாவது இடமும் பெற்றார். ஹரிஹரன் சென்னை அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தது. ஹரிஹரன் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துள்ளார். மாணவன் ஹரிஹரன் கூறியதாவது: என்னுடைய பெற்றோர்கள் டீ கடை வைத்து தொழில் செய்து வருகிறார்கள். அவ்வப்போது எனது பெற்றோர்களுக்கு உறுதுணையாகவும் இருந்து பயின்று வந்தேன். எனது அக்கா கனகவள்ளி ஆசிரியை மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் முயற்சியால் மருத்துவராக ஆக வேண்டும் என்ற கனவை இவர்கள் ஊக்கப்படுத்தியதன் பெயரில் என்னுடைய முயற்சியால் தமிழ் வழி பாடத்திட்டத்தின் கீழ் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின்படி மாநில அளவில் பதினைந்தாவது இடமும் மாவட்ட அளவில் இரண்டாவது இடமும் கிடைத்தது. தற்பொழுது சென்னை அரசு மருத்துவக் கல்லூரியில் இடஒதுக்கீடு செய்யப்பட்டு கல்லூரியில் சேர்ந்துள்ளேன். என்னை ஊக்கப்படுத்திய எனது அக்கா, பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நான் மருத்துவராகி கிராமப்புற பகுதியில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு மருத்துவ சேவை செய்வேன். எனது பெற்றோர்கள் டீக்கடை வைத்து தொழில் செய்தும் என்னை மருத்துவராக வர வேண்டும் என கனவை நினைவாக்கியுள்ளேன். என்னை ஆளாக்கி உருவாக்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரிஹரன் தாய் சிறும்பாயி. என் மகன் ஹரிஹரன் மருத்துவராக வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயின்று வந்தான். நாங்கள் டீக்கடை வைத்து தொழில் செய்து வந்தாலும் எனது மகள் கனகவள்ளி முயற்சியால் பள்ளி ஆசிரியர்கள் தூண்டுதலால் தற்பொழுது நீட் தேர்வில் மாநில அளவில் பதினைந்தாவது இடமும் மாவட்ட அளவில் இரண்டாவது இடமும் பெற்று சென்னை அரசு மருத்துவக் கல்லூரியில் பயில அரசு ஒதுக்கீடு செய்தது. தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் நான் கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுக்கால கல்லை கிராமத்துலேருந்து ஹரிஹரன் அப்படிங்கிற ஒரு பையன் பேசுகிறேன். எங்கள் எங்கள் அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் சிறும்பாயி. டீ கடை வச்சுருக்கோம். நான் எட்டாவது வரைக்கும் த- தமிழ் மீடியம், ஆரம்பத்துலேருந்தே தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். எட்டாவது வரைக்கும் கல்லை கல்லை ஸ்கூலில் மிடில் ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் ஒன்பதாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பேரூர் ஸ்கூலில் பட் அரசு மேல்நிலைப் பள்ளி ஜி உடையாப்பட்டியில் படித்தேன். அதுக்கப்புறம் அஹ், ம- ஏதோ ப- ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் பாஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் டாக்டர் ஆகணும் அப்படின்னு கனவோட நீட் எழுதி பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் நீட் எழுதும்போது அந்த அளவுக்கு மார்க் இல்லை. அதனால திரும்பவும் அம்மா அப்பா வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி படி அப்படின்னு சொன்னாங்க. அதனால த ஒரு தனியார் கோச்சிங் சென்டருக்கு போயிட்டு அங்கே நல்லா நல்லா கோச்சிங் பண்ண கோச்சிங் தந்தாங்க. கோச்சிங் எடுத்துக்கிட்டு எழுதினேன். ஓரளவு நல்லா மார்க் வந்துச்சு. அப்பயும் மார்க் பத்தலைன்னு இன்னும் இன்னொரு தடவை திரும்ப எழுதினேன். அப்போ தான் அறுநூற்றி இருபத்தி ஏழு மார்க் வாங்கி இப்போ தமிழ்நாட்டிலே இப்போ ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் பதினஞ்சாவது ரேங்க் வந்திருக்கேன். அதுக்கு பேரண்ட்டு, டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.